Israel serious attack, சுக்கு நூறாக்க திட்டம் தீட்டும் ஈரான். இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து இஸ்ரேலை அழிக்கணும் அப்படின்னு ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி அழைப்பு விடுத்திருக்காரு. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பு இடையே கடந்த ஒரு வருஷமா போர் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ இந்த போர் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா Isreal vs Iran அப்படின்னு மாறி இருக்கு. இதற்கு காரணம் ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் ராணுவம் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக ஏவுகணை தாக்குதல்ல படுகொலை செய்யறாங்க. இந்த கொலைக்கு பழி தீர்ப்போம் அப்படின்னு ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இஸ்ரேல் தாக்குதல்ல கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவருடைய இறுதிச் சடங்கு நடக்குது. இதுல ஈரானுடைய உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி பங்கேற்று இன்னைக்கு மரியாதை செலுத்தினார். அதற்கு பிறகு அவர் பேசும்போது ஹிஸ்புல்லா தலைவரை இஸ்ரேல் திட்டமிட்டு கொண்டிருக்காங்க, இப்ப வரைக்கும் தொடர்ந்து தாக்குதலும் நடத்திட்டு இருக்காங்க. முதல்ல ஹமாஸ் அமைப்பு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. இப்போ லெபனான்ல இருக்க ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்துறாங்க. லெபனான், ஈரான், ஈராக், எகிப்து போன்ற நாடுகளுடைய ஒரே எதிரி இஸ்ரேல் தான். இஸ்ரேல் மட்டும்தான். இஸ்ரேல் அதாவது எதிரியின் எதிரி நண்பர்கள். இஸ்ரேலை அழித்தாக வேண்டும், இஸ்லாமிய நாடுகள்ல இஸ்ரேலை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ஈரான் ரொம்பவே ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும். அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளுக்கே நான் சவால் விடுறேன், அவங்களையும் நான் வார்ன் பண்றேன் அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்காவையும் கடுமையா எச்சரிச்சிருக்காரு. அவருடைய இந்த பேச்சு போர் பதற்றத்தை இன்னுமே அதிகரிச்சிருக்கு. காரணம், இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ நாடுகளிடையே போர் ஏற்படும் நிலை இப்ப உருவாகி இருக்கு. இது மூன்றாம் உலக போருக்கே வழிவகுக்கும் அப்படின்னு உலக நாடுகள் மத்தியில பெரும் அச்சம் எழுந்திருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை ஹிஸ்புல்லா தலைவர் நசரல்லா இஸ்ரேல் தாக்குதல்ல கொல்லப்படுறாரு. இதையடுத்து இஸ்ரேலுடைய பார்வை ஈரான் மீது விழுது. உடனே ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி உயிருக்கு பயந்து ஓடி ஒளிகிறாரு. ரொம்ப ரகசியமா பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட அயத்துல்லா அலி இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. அதுவும் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற ஒரு வலிமையான நாடு எதிர்த்து பேசியிருக்காரு. இவரது இந்த பேச்சுக்கு இஸ்ரேல் தரப்புல தாக்குதல் மூலம் பதில் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால வரும் நாட்கள்ல மூன்றாம் உலக போரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அச்சமும் பதற்றமும் பதற்றமான சூழலும் உருவாகி இருக்கு.